வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளில் சில பேர் எப்படின்னா, அவங்களுக்கு எதிரில் உள்ளவங்க பூரா எதிரியாக தெரிவாங்க, பார்க்குறது பூரா பகையாக தெரியும். குறை எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெளியில் இல்லை, அவங்கக்கிட்ட தான் இருக்குது. ஏற்றுக்கொள்ளுகிற சுபாவம் இல்லைன்னா இது மாதிரி சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி இருக்கிற எல்லாமே உனக்கு வெறுப்பை தருவதாக நீ உணர்ந்தால் உனக்குள் நீ வெறுப்புடன் இருக்கிறாய் என்பதை அது காட்டுகிறது அப்படிங்கிறார் ஓஷோ. அவர் ஒரு சமயம் ஒரு கிராமத்துக்கு போயிருந்திருக்கார். அங்கே ஒரு ஓய்வு விடுதியில் தங்கியிருந்தாராம். ரொம்ப சின்ன கிராமம். அங்கே நாய்கள் ரொம்ப அதிகம். ராத்திரி ஆனால் எல்லா நாயும் குரைக்க ஆரம்பிச்சிரும். அந்த ஓய்வு விடுதியில் மந்திரி ஒருத்தரும் வந்து தங்கியிருக்கிறார். அவருக்கு அந்த நாய்கள் குரைக்கிறது பெரிய தொந்தரவாக போச்சு, தூங்க முடியல. பாதி ராத்திரியில் எழுந்திரிச்சு இவர்கிட்ட வந்திருக்கார். அந்த சமயம் இவர் அசந்து தூங்கிக்கிட்டு இருந்திருக்கிறார். இவரை எழுப்பி சொன்னாராம் அவர், சுற்றிலும் இவ்வளவு சப்தங்களுக்கு இடையில உங்களால் எப்படி இவ்வளவு நிம்மதியாக தூங்க முடியுது அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு இவர் சொன்னாராம், அந்த நாய்கள் வந்து உங்களுக்காக கூடலை, உங்களை தொந்தரவு செய்யணுங்கிறதுக்காக அதுகள் இங்கே வரல. அதுகள் வந்து பத்திரிகையெல்லாம் படிக்கிறதில்ல. அதனால் ஒரு மந்திரி இங்கே வந்து தங்கியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் அதுகளுக்கு தெரியாது. அதுகளுக்கும் உங்களுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் அது அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்கள் எதுக்காக துன்பப்படுறீங்க அப்படின்னாராம். அது எல்லாம் குறைச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் நான் எப்படி துன்பப்படாமல் இருக்க முடியும் அப்படின்ட்டுருக்கார் இவர். இவர் அதுக்கு விளக்கம் கொடுத்தார். நீங்கள் அதுகள் குறைக்கிறதை எதிர்த்து போராடாதீங்க, நீங்கள் அதோடு போராடுறீங்க, அதுதான் பிரச்சனை. பிரச்சனையை உண்டாக்குறது அதுதான், பிரச்சனையை உருவாக்குறது அதுகளோட சத்தம் கிடையாது, உங்களோட போராட்டம்தான். அந்த சத்தம் உங்களை தொந்தரவு பண்ணலை, அந்த சத்தத்தினால் நீங்களே உங்களை தொந்தரவு பண்ணிக்கிறீங்க. நீங்கள் அந்த சத்தத்துக்கு எதிராக இருக்கிறீங்க. நீங்களாகவே உங்களுக்குள்ள ஒரு நிபந்தனையை ஏற்படுத்திக்கிட்டீங்க. இந்த நாய்கள் குரைக்கிறத நிறுத்தினா தான் நான் தூங்க முடியும் அப்படிங்கிற நிபந்தனையை நீங்களே உங்களுக்கு விதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் நிபந்தனையை நாய்கள் கவனிக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் நிபந்தனை நிறைவேறினா தான் தூங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால் உங்கள் நிபந்தனை தான் உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நாய்கள் குரைக்கிறதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுகள் சத்தத்தை நிறுத்தினா தான் தூங்குவேங்கிற நிபந்தனையை விலக்குங்கள். நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தை நமக்கு தகுந்த மாதிரி நிர்பந்தப்படுத்தணும்னு நினைக்கிறோம் பாருங்கள், அது முடியாத காரியம்.
எது எப்படி இருக்குமோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகிக்கணும். ஒருத்தர் வந்தார், சார் எங்கள் வீட்டில் தினம் பயங்கரமாக குரட்டை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், இருந்தாலும் அது எனக்கு தொந்தரவாக தெரியாது, தினமும் கேட்டு பழகி போச்சு அப்படின்னார். குரட்டை விடுறது யார், உங்கள் மனைவியா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க நான் தான் அது அப்படின்னு சொல்லிவிட்டு அசட்டுத்தனமாக சிரிக்கிறார்.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.